Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to job update Tamil channel. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ எதை பற்றி அப்படின்னா, tamil ilakkanam புக் வைஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்ம் ஃபுல்லாகவே நம்ம வந்து பார்த்துட்டோம். மூணு இயலுக்கான இலக்கணமும் வந்து ஒரே வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஏற்கனவே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி அதே மாதிரி second term sixth second term இலக்கணம் மூணு இயலுக்கு பின்னாடி என்னென்ன டாபிக் இருக்கோ அது எல்லாத்தையுமே கவர் பண்ண போகிறோம். அதில் முக்கியமாக இணை எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள் அதெல்லாம் வந்து T N P S C group ஃபோரில் நியூ சிலபஸ் படி அதெல்லாம் வந்து ஒரு டாப்பிக்காகவே அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம இதில் கவர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது இல்லாமல் என்னென்ன வீடியோஸ் எல்லாம் நான் வந்து போட்டுட்ருக்கேன் அப்படின்னா, திருக்குறள், அதுக்கப்புறமா பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, அதுக்கப்புறம் கலைச்சொற்கள், இது எல்லாமே போட்டுட்ருக்கேன். பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதையும் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு இயலில் என்ன டாபிக் அப்படின்னா இணை எழுத்துக்கள். இணை எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்னா, ரெண்டு எழுத்துக்கள் வந்து ஒரே இனத்தை சேர்ந்ததாக இருக்கணும். எப்படி? ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம். அதாவது நம்ம அதை நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இக்கு இஞ்ச் அந்த மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இச் இங் it in அப்படி சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ அந்த வார்த்தைகள், அந்த எழுத்துக்கள் வந்து ஒலிக்கும் முயற்சி, நம்ம எப்படி எதை யூஸ் பண்ணி நம்ம சொல்கிறோமோ அந்த முயற்சியும், பிறக்கும் இடமும் எப்படி எந்த இடத்துல இருந்து பிறக்குது. நமக்கு அ ஆ அப்படிங்கிறது நம்ம வாயை திறக்கிறதுனால ரெண்டுமே ஒரே மாதிரி தான் வந்து பிறக்குது. ஸோ அப்போது ஆ அப்படிங்கிற நெடில் எழுத்துக்கு அ அப்படிங்கிற குறில் எழுத்து வந்து இணை எழுத்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அப்போது ஒலிக்கக்கூடிய முயற்சி எப்படி ஒலிக்குது, அதே மாதிரி பிறக்கக்கூடிய இடம் எந்த இடத்துல இருந்து பிறக்குது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை கூட வந்து நமக்கு வந்து ஒரு பாயிண்டாக கொடுத்துட்டு கேட்கலாம், நமக்கு தெரியாது இல்லைங்களா. ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒலிக்கும் முயற்சி, பிறக்கக்கூடிய இடம், இதன் அடிப்படையில் ஒற்றுமை இருக்கும். அப்படி ஒற்றுமை இருக்கக்கூடிய எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, எப்படி வந்து சொல்கிறாங்கன்னா, ஆறு வல்லின மெய்யெழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள். இப்போ பாருங்க, இங்கே கொடுத்துருக்காங்க. வல்லின எது? கசட தபர, இது ஆறும் வந்து வல்லின எழுத்துக்கள். அதே மாதிரி ஞங்கன நமன அப்படிங்கிறது வந்து மெல்லின மெய்யெழுத்துக்கள். ஸோ அப்போது வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின மெய்யெழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து இடையின மெய்யெழுத்துக்கள் அது மட்டும் இருக்கு இல்லைங்களா. ஸோ அது வந்து ஒரே இனத்தில் வரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரே இனம் அப்படின்ட்டு. அதே மாதிரி இங்கே உயிரெழுத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆக்கு ஆ, ஈ அப்படிங்கிறதுக்கு இ, ஊ அப்படிங்கிறதுக்கு குறில் ஊ, ஏங்கிறதுக்கு குறில் ஏ, ஐ அவுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வேற லெட்டர்ஸ் இருக்காது. ஸோ அப்போ ஐக்கு வந்து ஈங்கிறது இணை எழுத்து, அவுக்கு வந்து ஊங்கிறது இணை எழுத்து. சரிங்களா? இப்போ எடு அடுத்து பாருங்க, அதாவது இங்கே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா சொல்லுல உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது கிடையாது. அப் அப்படிதான் நம்ம வந்து இணை எழுத்துக்கள் பக்கத்தில் பக்கத்தில் வருதா நம்ம பார்க்க முடியும். ஆனால் அளபெடையில மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகி குறில் எழுத்து வரும். எப்படின்னா ஓ ஓதல், அடுத்து தூவும், தழியி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் நசை ஈ. இது பார்த்தீங்கன்னா ஐ இல்லையா? ஸோ ஐக்கான இணை எழுத்து இ. ஸோ இந்த மாதிரி வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் வந்து முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. ஸோ இதுதான் இணை எழுத்துக்கள். ரொம்ப சிம்பிள், நாலே விஷயம்தான். ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், அதை பொறுத்து ஒற்றுமை இருக்கக்கூடிய எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்கள். வல்லின மெய் எழுத்துக்கள், அதாவது கசட தபரக்கு ஞங்கன நமன அப்படிங்கிற மெல்லின மெய் எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். இடையின மெய் எழுத்துக்கள் ஆறும் வந்து ஒரே இனம். குறில் எழுத்துக்களுக்கு நெடில் எழுத்துக்கு அதோட பக்கத்தில் இருக்கிற குறில் எழுத்து வந்து இணை எழுத்துக்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஐக்கு வந்து ஈயும் ஓக்கு வந்து ஊவும் வந்து இணை எழுத்து. இவ்வளோதான். இப்போ முக்கியமானது வந்து ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. அவ்வளோதான் இணை எழுத்துக்கள் டாபிக். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இதுலேருந்து ஆன்சர் பண்ணலாம். பாருங்க, மெல்லினத்துக்கான மெல்லினத்துக்கான ஸோ இந்த ஒரு நிமிஷம் சாரி, கற்பவை கற்ற பெண்கள் இதிலே பாருங்களேன், அவங்க கொஷின் பாரு எப்படி கொடுத்து கொடுத்தீங்க. பாடலின் மட்டும் இணை எழுத்து சொற்கள் இப்படி கூட நம்ம கேட்கலாம். இணை எழுத்து சொற்கள் என்னென்னலாம் இருக்குது இங்கே பாருங்க. காக்கு பக்கத்தில் இங்கு இங்கு தங்க, அதே மாதிரி தாக்கு பக்கத்தில் இது இது இந்து. ஸோ இந்த மாதிரி சிங்க, தந்தாலே, இந்துக்கு பக்கத்தில் தா, அந்த மாதிரி பஞ்சு. ஸோ அப்போ என்ன வருது? மெல்லின மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் ஒரு வல்லின எழுத்து வருது. ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து என்னது? ஞங்கன நமன அப்படி வரும் இல்லைங்களா? நாம ந. அதே மாதிரி அதுக்கு கசட தபர வருது. ஸோ இதுதான் இணை எழுத்து. இப்போ பாருங்க, மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம் பெறாத சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இங்க பாருங்க, மஞ்சள். அப்போ இஞ்சி பக்கத்துல சா இருக்கு, இந்து பக்கத்துல தா இருக்கு, இம் பக்கத்துல பி இருக்கு இல்லைங்களா? பட் இங்க கண்ணில் இந்த இன்னோட அது அடுத்த அதுவும் வந்து நாவோட இதுல தான் வருது. ஸோ அப்போ இதுதான் வந்து மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல். தவறான சொல்லை வட்டமிடுக. இதுல பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் இந்த ரா வந்து இந்த இடத்துல வராது. வென்றான் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து இந்த ரா போடுவோம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். அடுத்து பாருங்க, பிழை திருத்தம். தென்றலுக்கு தென்றல் பக்கத்துல இருந்து இது ரா இருக்கிறதுனால ரெண்டு சுழி இன் தான் வரும் இணை எழுத்து. அதே மாதிரி கண்டம்க்கு டாக்கு பக்கத்துல என்ன வரணும்? நா.
இல்லைங்களா? ஸோ கண்டம். அடுத்து நன்றி, இன் இருக்கிறதுனால எந்த ரீ வரும்? ரீ, இந்த ரீ வரும். அடுத்து மண்டபம், டா இருக்கிறதுனால மண்டபம் இப்படி வரும் இல்லைங்களா? அவ்வளோதான். அடுத்து பாருங்க. ஓகே, இன எழுத்துக்கள் டாபிக் முடிஞ்சிடுச்சு. நம்ம அடுத்து பார்க்க போகிறது எது? மயங்கொலிகள். சரிங்களா? ஸோ மயங்கொலிகள் அப்படின்னா எப்படி என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது அவங்க கொடுத்துருக்க எக்ஸாம்பிள் படி பார்த்தீங்கன்னா மனம், மனம் அப்படின்னு இருக்குது. ரெண்டுமே ஒரே உச்சரிப்பு தான் வர மாதிரி இருக்கும். ஆனால் உன்னிப்பான ஒரு வேறுபாடு இருக்கும். அதே மாதிரி அதோட பொருளும் வந்து வேறுபாடு இருக்கும். இப்போ இந்த மனம் அப்படிங்கிறது நம்ம வந்து வாசனை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மனம் அப்படிங்கிறது மனது, அகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? மனசு அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் அந்த மனம். ஸோ இப்போ இந்த நாங்கிறது ஒரே மாதிரி உச்சரிப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து மயங்கொலிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போலவே ஒலிக்கும், ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு இருக்கும். உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகள் மயங்கொலிகள். இப்போ அந்த மயங்கொலிகள்லாம் நமக்கு தமிழில் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தமாக எட்டு எழுத்துக்கள் இருக்குது. நா அப்படிங்கிறதுலையே மூணும், அதே மாதிரி லா அப்படிங்கிறதுல மூணும், அடுத்து ரா அப்படிங்கிறதுல ரெண்டும், மொத்தமாக எட்டு எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இங்கே பாருங்க, இந்த நா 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 இந்த மூணு வந்து எப்படி பிறக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதி பெரிய, அதாவது மூணு சுழி நா வந்து நடு நடுப்பகுதி, அது ஞாபகம் வச்சுக்கணும். இது கூட நம்ம வந்து கொஷினில் கேட்பாங்க, நான் வந்து பிறக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். நமக்கு தெரியாது, எப்படி வேணாலும் கொஷின்ஸ் எடுக்கலாம் இல்லைங்களா? ஸோ நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதி, நடுப்பகுதியை தொடுறதுனால நகரம் பிறக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நுனிவாய் நுனி நாவினோட நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுறதுனால ரெண்டு சுழி நா நகரம் பிறக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மூணு சுழி நா வந்து மேல் அன்ன மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொட்டுதுன்னா அது மூணு சுழி நா நகரம். ரெண்டு சுழி நான் வந்து பார்த்தீங்கன்னா மேல் அன்னத்தின் முன்பகுதி, முன்னுல இன்னு இருக்கு இல்லைங்களா, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து நா பிறக்கணும்னா முன் பகுதியை வந்து தொடுவதால் நகரம் பிறக்கிறது. சரிங்களா? அடுத்து நடுப்பகுதியில் டா இருக்குது, டாக்கு முன்னாடி எந்த இது வரும்? இந்த நா வரும் இல்லைங்களா, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்பகுதியில் இந்த இன்னு இருக்கிறதுனால நா. அதே மாதிரி நாவின் நுனி மேல்வாய்ப்பாலின் அடிப்பகுதி, அடிப்பகுதி தொடுவதால் நகரம் பிறக்கிறது. ஸோ நடுப்பகு மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதினா மூணு சுழினா, முன்பகுதி அப்படின்னா ரெண்டு சுழினா, அடிப்பகுதி அப்படின்னா அது நகரம்.
அடுத்து பாருங்க, இதில் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க, இணை எழுத்துக்களை வச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ இன்னுக்கு முன்னாடி, அதாவது இன்னுக்கு அடுத்து டா வரும், இந்துக்கு அப்புறம் தா வரும், இன்னுக்கு அப்புறம் ரா வரும். ஸோ இப்போது வந்து இந்த இன எழுத்துக்களை வச்சுட்டு அவங்களுக்கு வந்து அது பேர் கொடுக்குறாங்க. இது வந்து இந்த இன்னுங்கிறது பக்கத்தில் டா வருமா, ஸோ அப்போ அது டன்னகரம். இது வந்து இந்த இந்த நா வந்து பக்கத்தில் இ தா வரும் இல்லைங்களா, ஸோ தன்னகரம். அடுத்து இந்த இன்னுக்கு பக்கத்தில் ரா வரும், இது வந்து ரன்னகரம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இதிலே வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. வானம் மூணு சொல்லி நா இருக்குது அப்படின்னா அது வந்து வெடி. இதுவே வானம் அப்படிங்கிறது ஆகாயம். பனி அப்படிங்கிறது வேலை, பனி அப்படிங்கிறது குளிர்ச்சி. அடுத்து அதே மாதிரி லா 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 மூணு நாவோட ரெண்டு பக்கங்களும் தடிச்சு, அந்த நா வந்து தடிச்சிருக்கணும். மேற்பற்களின் அடி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதே அடியை தொட்டுறாங்க. மேல் பற்களோட அடியை தொடுறதுனால லகரம் பிறக்கிறது. இது வந்து வா மாதிரியே இருக்கிறதுனால வகர லகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது இது வந்து ஸ்டார்டிங்கில் என்னது அடியை தொடுறதுனால ஒரு லா பிறக்குது அப்படின்னா, அதாவது நாவோட மேல் பற்களின் நான் வந்து மேற்பற்களின் அடியை தொடுவதால் அடி இந்த லா. ஸோ அடுத்து மேலெண்ணத்தோட நடுப்பகுதி தொடுறதுனால இந்த ழா பிறக்குது. இது வந்து நா மாதிரி இருக்கிறதுனால நகர லகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா வளைந்து வரும் நுனி மேல் நோக்கி, நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். அந்த ஸோ அது வந்து ழா வந்து இந்த லகரமும் ழகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். ழா வந்து தமிழுக்கே சிறப்பானது அப்படி சொல்லி இது சிறப்பு ழான்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இது வந்து மா போல இருக்கிறதுனால மகர லகரனும் இது வந்து ஒரு சிறப்பு லகரம் அப்படின்னும் நம்ம வந்து சொல்கிறோம். சரிங்களா? இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அந்த லால வந்து டிஃப்ரென்ஸ் பாருங்கள். விலை முன், அதாவது அடிப்பகுதியை தோறதுனால குறிக்கிடக்கூடிய லா. இதுவே வந்து நடுப்பகுதி உண்டாக்குதல், விலை அப்படின்னா உண்டாக்குதல். அடுத்து ழைங்கிறது விரும்பு, அந்த சிறப்பு ழாவோட வர்றது வந்து விரும்பு, விழை. ஓகேங்களா? அடுத்து இலை பாருங்க, செடியின் இலை, இலைங்கிறது இழைச்சு போகிறது, இழைங்கிறது நூல் இலை. ஓகேங்களா? அடுத்து ரா, ராக்கும் அதே மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ரா அப்படிங்கிறது நாவோட நுனி மேலெண்ணத்தின் முதல் பகுதி, மேலெண்ணத்தோட முதல் பகுதி, அப்போ ரா பிறக்குது. அதே மாதிரி மேலெண்ணத்தோட மையப்பகுதியை உரசுறதுனால ரா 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 அப்படின்னு பிறக்குது. இது வந்து இந்த ரா வந்து இடையின ரா அப்படிங்கிறதுனால இடையின ரகரம் அப்படின்னும், இந்த ராங்கிறது வல்லின ரகரம் அப்படிங்கிறதுனால வல்லினம் ரகரம் அப்படின்னும் சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கான எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏரி நீர்நிலை, ஏரி அப்படின்னா மேலே ஏரி, கூரை வீட்டின் கூரை, கூரைனா வீட்டின் புடவை, அவ்வளோதான். இப்போ பாருங்க, இதில் நம்ம வந்து ஆன்சர் பண்ணலாம். சிரம் அப்படிங்கிறது என்னது? சிரம் அப்படின்னா தலை. இலைக்கு வேறு பெயர் தழை. அடுத்து வண்டி இழுப்பது காளை. கடலுக்கு வேறு பெயர் பறவை. இந்த பறவை வந்து நம்ம இதில் இருக்குங்க இல்லைங்களா, பறவைகள், அது குடிக்கிறது. பறவை வானில் பறந்தது. கதவை மெல்ல திறந்தான். அடுத்து பூ வந்து மனம் வீசும். புலியின் கண்கள் சிவந்து காணப்படும். குழந்தைகள் பந்து விளையாடினர். வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். இப்போ இதில் இருக்கிற நம்ம பிழையை வந்து திருத்தி எழுதலாம். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. இந்த மனம்ல மனம் அப்படின்னு வரணும். அதே மாதிரி எண்ணுங்கிறதுல இந்த இன் வரணும். சரிங்களா? அடுத்து தேர் திருவிழாவிற்கு இந்த லா வந்து சாரி லா தேர் திருவிழாவிற்கு சென்றனர், இந்த இன் வரணும். அடுத்து வாழைப்பழம் இல்லை பழம், வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது, இந்த லா வரணும். அவ்வளோதான். மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? எட்டு இல்லைங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ இயல் வந்து ரெண்டும் முடிஞ்சிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான டாபிக் சுட்டு எழுத்துக்கள். சரிங்களா? சுட்டு எழுத்துக்கள்னா நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தை சுட்டி காமிக்கிறது. அது, இது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, உங்க வீடு எங்கே இருக்குன்னா இந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதையெல்லாம் வந்து நம்ம சுட்டி காமிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? அதை தான் வந்து சுட்டு எழுத்து சொற்கள் சொல்கிறாங்க. அதுக்கு பயன்படக்கூடிய நமக்கு முக்கியமான எழுத்துக்களை வந்து சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த அப்படின்னு நம்ம சொல்கிறதெல்லாம் சுட்டி காமிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறோம். இதில் முதலில் அமைந்துள்ள ஆ, இ அப்படிங்கிற அந்த ரெண்டு எழுத்துக்களும் வந்து அதுதான் முக்கியமான காரணம். அந்த எழுத்துக்களுக்கு தான் வந்து சுட்டு எழுத்துக்கள். இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டு எழுத்துக்கள். மொத்தமாக எத்தனை சுட்டு எழுத்துக்கள் இருக்குன்னா மூணு. ஆ, இ, உ. சரியா? மூணு எழுத்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஊ வந்து எழுத்தை வந்து சுட்டாக இப்போதைக்கு நம்ம இந்த காலத்தில் நம்ம பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இதுலேயே வந்து சுட்டு எத்தனை இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அகச்சுட்டு. அகச்சுட்டுனா இவன், அவன், இது, அது. சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்கள் நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராது. அதாவது ஈயோ ஆ, இ, ஆ இதில் எழுத்துனா வண்ணுன்னு இருக்குது, வண்ணுன்னு இருக்குது, தூ, தூ. இது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எழுத்துக்கள் வந்து பொருள் தரது இல்லை. இந்த சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு. அகத்தே இருந்து சுட்டு எழுத்துக்கள் சொல்லோட அகத்திலே உள்ளேயே இருந்து அதை நீக்கிட்டா வந்து பொருள் தராது. அப்படி இருக்கும்போது நம்ம அதுக்குள்ளேயே இருந்து பொருள் தருது வந்து அகச்சுட்டு.
சரிங்களா? அடுத்து புறச்சுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வானம், இம்மலை, இந்நூல் அப்படிங்கிறதுலலாம் இந்த ஈயை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா ஒரு பொருள் இருக்குது. வானம்னு இருக்குது, மலை, நூல் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த மாதிரி சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தர்றது. அதாவது சொல்லோட வெளியே புறத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு. அதாவது பக்கத்தில் இருக்கிறத குறிப்பிடுறதுக்கு யூஸ் பண்ணுற எழுத்துக்கள் வந்து அண்மை சுட்டு எழுத்துக்கள். அதுவே தூரத்தில் இருக்கிற பொருளை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு, அதாவது சொல்கிறதுக்கு யூஸ் பண்ணுற சுட்டு எழுத்துக்கள் வந்து சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு, பக்கத்தில் இருக்கிறது இல்லையா, இது அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அப்படிங்கிற அண்மையில் இருக்கக்கூடியதில் வந்து சுட்டுறதுக்கு பேர் அண்மை சுட்டு எழுத்து. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து இ. அதே மாதிரி சேய்மை சுட்டுனா தொலைவில் இருக்கிறது, சேய்மைங்கிறது தொலைவு. ஸோ அப்போ அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம், இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லும்போது வர்றது சேய்மை சுட்டு. ஸோ சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து ஆ. இப்போ இதில் முக்கியமான தெரிந்து கொள்வோம்னு கொடுத்துருக்காங்க. அருகில் உள்ளவற்றுக்கும் தொலைவில் உள்ளவற்றுக்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்ட உதவும் சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. உது, உவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கூட நமக்கு வந்து ஒரு இதில் கேட்கலாம், கொஷனாக கேட்கலாம். அருகில் உள்ளவற்றுக்கும் தொலைவில் உள்ளவற்றுக்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட பயன்படக்கூடிய எழுத்து தான் உ. அதுக்கான எடுத்துக்காட்டு உது, உவன் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து இன்னொன்று இருக்கு பாருங்க, சுட்டு திரிபு. இப்போ அம்மரம், இவ்வீடு அப்படின்னு சொல்றது வந்து என்னது? இது வந்து புறச்சுட்டு இல்லைங்களா? ஏன்னா இந்த ஆவையும் ஈயும் ரிமூவ் பண்ணிட்டாலும் நமக்கு வந்து பொருள் இருக்கு. ஸோ அப்போ அது வந்து புறச்சுட்டு. இப்போ இதை வந்து நம்ம வந்து அம்மரம் இவ்வீடுன்னு சொல்லாமல் அந்த மரம் இந்த வீடுன்னு தான் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்படி சொல்கிறதுக்கு பேர் மாற்றம் பெற்று வர்றதுனால இது வந்து சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ வந்து சுட்டு எழுத்துக்கள்ல மொத்தமாக மூணு லெட்டர்ஸ், அ, இ, உ. இப்போ நம்ம வந்து உ பயன்படுத்துறது இல்லை, ஆ, ஈயை தான் பயன்படுத்துகிறோம். இந்த சுட்டுல ரெண்டு இருக்குது. அண்மை அண்மை சுட்டு, சாரி அண்மை சுட்டு இல்லை, அகச்சுட்டு, புறச்சுட்டு. அகச்சுட்டுனா அந்த சுட்டு எழுத்தை ரிமூவ் பண்ணிட்டோம்னா அதுக்கு பொருளே கிடையாது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா அது, அவன் அப்படின்னு நம்ம சொல்கிறது. அதே மாதிரி புறச்சுட்டு அப்படின்னா என்னது? அம்மரம், அவ்வீடு, இம்மரம், இவ்வீடு அப்படின்லாம் சொல்கிறது. அந்த இ ஆர் ரிமூவ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து அதுக்கான பொருள் இருக்குது இல்லைங்களா? ஸோ அப்போ அது வந்து புறச்சுட்டு. அதுலேயே அண்மை சுட்டு, சேய்மை சுட்டுன்னு. அண்மை சுட்டுனா பக்கத்தில் இருக்கிறது, இது, இவன் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அது வந்து அண்மை சுட்டு. அது, அவன் அப்படின்லாம் சொல்கிறது வந்து சேய்மை சுட்டு, ப தொலைவில் இருக்கக்கூடியது. இப்போ அருகில் இருக்கிறது, தொலைவில் இருக்கிறது, நடுவில் இடையில இருக்கிறது குறிக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்டது தான் ஊ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அந்த அம்மரம், அவ்வீடு, இவ்வீடு அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வந்து நம்ம சொல்கிறது கிடையாது. எப்படி சொல்கிறோம்? அந்த மரம், இந்த வீடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ அது வந்து அந்த சுட்டு எழுத்துக்கள் வந்து மாற்றம் பெற்று வர்றதுனால, திரிந்து வர்றதுனால அது வந்து சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோதான் சுட்டு எழுத்துக்கள். ஸோ அதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். அடுத்தது வினா எழுத்துக்கள். இதுலையே சுட்டெழுத்துக்கள் முடிச்சு வினா எழுத்துக்கள். மொத்தமாக வினா எழுத்துக்கள் அப்படின்னு என்னென்னா, வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. டைரக்டாக வினா எழுத்துக்கள் சொல்லோட முதல்ல வரும், சில இதில் பார்த்தீங்கன்னா சொல் சொல்லோட கடைசியில் வரும். இப்போ மொத்தமாக அஞ்சு வினா எழுத்துக்கள் இருக்குது. ஏ, என்ன, எது அப்படின்லாம் நம்ம கேட்குறோம்ல, யார், யாவை அப்படின்லாம் கேட்குறோம்ல, அது அதனால யா. ஆ, ஸோ அவனா, இவனா அப்படின்னு நம்ம கேட்குறோம்ல, ஆ. ஸோ அப்போ அதே மாதிரி ஓங்குது அவனோ அப்படின்னு நம்ம கேட்குறோம்ல, அதில் ஓ. அடுத்த மாதிரி ஏங்கிறது ஏன் அப்படின்னு நம்ம கேட்குறோம்ல, ஏன் அப்படின்னு கேட்குறோம்ல, அதுதான். சரிங்களா? ஸோ இப்போ மொத்தமாக அஞ்சு வினா எழுத்துக்கள் இருக்குது. இது வந்து சொல்லோட முதல்ல எது எது வரும், கடைசியில் எது எது வரும், அதாவது சொல்லோட முதல்லையும் கடைசியிலையும் எது வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். மொழியிலோட முதல்ல வர்றது எங்கு, யாருக்கு. அப்போ இது ஏவும் யாவும் சொல்லோட முதல்ல வரக்கூடியது. அதே மாதிரி ஆ, ஓ, அவனா, அவனோ அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து கடைசியில் வரக்கூடியது, இறுதியில் வரக்கூடியது. இப்போ இது பார்த்தோன்னா ஏன் அப்படின்னு கேட்கலாம், நீதானே அப்படின்னு கேட்கலாம். அப்போ வந்து சொல்லோட இது கேட்கலாம் கொஷினில், மொழி மொழியின் முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்து எது, ஏ அப்படிங்கிறது. அதுக்கான எடுத்துக்காட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. அகவினா, அடுத்தது வினால வந்து ரெண்டு வகை இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். அதை அகவினா எது, யார், ஏன். இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு இதே அதே மாதிரி தான். இப்போ நம்ம வந்து சுற்றெழுத்துக்கள் பார்த்துட்டு வந்தோம் இல்லைங்களா. ஸோ அப்போ இந்த ஏ, யா, ஏ அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா ஏதாவது பொருள் இருக்கா? இல்லை. ஸோ அப்போது பொருள் சொல்லோட அகத்தே இருந்து வினா பொருளை தர்றதுனால அது வந்து அகவினா. அவனா, வருவானோ அப்படிங்கிறதுல ஆவையும் ஓ அப்படிங்கிறதையும் ரிமூவ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு பொருள் இருக்குது. அப்போது வினா எழுத்துக்கள் சொல்லோட புறத்தே இருந்து வினா பொருளை தந்தது அப்படின்னா அது வந்து புறவினா. வினால ரெண்டு வகை இருக்கு, அகவினா, புறவினா. சரிங்களா? அதே மாதிரி இங்க பாருங்க, பத்தியில் உள்ள வினா சொற்களை எடுத்து எழுதுக. இங்க எங்கு உள்ளதுன்னு கேட்குறான். அடுத்து யாருக்கு அப்படின்னு கேட்குறான், பெரியவர்களுக்கா அப்படின்னு கேட்குறான், உனக்கா, இதெல்லாமே வினா சொற்கள் தான். ஏன் கேட்கிறீர்கள், ஏன் அப்படி கேட்கிறீர்கள், இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏன் மட்டும்தான், கேட்கிறீர்கள்ல வந்து கிடையாது. அடுத்து சிறுவர்கள் ஆடைகள் இல்லையோ, அதே மாதிரி உன்னளவுக்குரிய ஆடை தானே அப்படின்னு சொல்றது எல்லாமே வினா சொற்கள். இதுல என் வீடு எப்படி சொல்றீங்க, இதை அங்கே உள்ளது, தம்பி இங்கே வா. அடுத்து நீர் எங்கே தேங்கி இருக்கிறது, யார் அவர் தெரியுமா அப்படிதானே கேட்போம். உன் வீடு எங்கே அமைந்துள்ளது, என்ன அமைந்துள்ளதுன்னு வராது. ஸோ நம்ம அதை சொல்லி பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னா ஒரு விஷயத்தை சுட்டி காமிக்கிறதுக்காக பயன்படக்கூடிய எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள் மூணு இருக்கு, ஆ, இ, உ. அடுத்து அகவினா, அதாவது சொல்லோட உள்ளேயே இருந்து அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா. சொல்லோட புறத்தே இருந்து இப்போ வினா பொருளை தருவது புறவினா. எடுத்துக்காட்டு நம்ம சொல்லிட்டு இருப்போம் இல்லைங்களா? ஏன், யார் அப்படின்லாம் கேட்கும்போது அதை வந்து நம்ம ஏ யா அப்படிங்கிறத நம்ம ரிமூவ் பண்ணால் பொருள் இருக்காது. ஆனால் அதுவே அவனா, வருவானோ அப்படின்லாம் கேட்கும்போது அதில் அந்த வினா எழுத்தை நம்ம ரிமூவ் பண்ணிட்டாலும் அதுக்கு வந்து ஒரு பொருள் இருக்கும். ஸோ அதுதான் வந்து புறவினா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய மூணு இயல்களுக்கான இலக்கணமும் முக்கியமான டாபிக் தான். இணை எழுத்துக்கள், மயங்கொலிகள், அதே மாதிரி வினா எழுத்துக்கள், அதுக்கப்புறமா வந்து பார்த்தா சுட்டெழுத்துக்கள். இந்த நாலுமே நாலு டாபிக்குமே வந்து தமிழ் நியூஸ் சிலபஸில் டிஎன்பிஎஸ்சியில் இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ ஈச் ஒன் கொஷின் வரலாம், டூ கொஷின்ஸ் வரலாம். கண்டிப்பாக இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், ரொம்ப ஈஸியான டாப்பிக்கும் கூட. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். Thank you for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி முக்கியமான வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்று கூட கிடைக்கிறதுக்காக. Thank you, thank you for வாட்சிங்.